வணக்கம். காரப்பாக்கம் ஸ்ரீ கற்பக ஈஸ்வரர் அன்னாபிஷேகம் தீப ஆராதனை நடைபெற்றது. சோழிங்கநல்லூர் அடுத்த காரப்பாக்கம் ஓஎம்ஆர் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக ஈஸ்வரர் சமதே ஸ்ரீ கற்பகாம்பாள் ஆலயத்தில் மாதம் மாதம் பிரதோஷ வழிபாடு நடைபெறுகின்றன. அதேபோல் ஐப்பசி மாதம் பௌர்ணமி பூஜை மற்றும் மகா சிவராத்திரி வருடத்தில் ஒரு நாள் அன்று மற்றும் சிவபெருமானுக்கு துளசி மாலை அணிவித்து பூஜை நடைபெறுவது வழக்கம். அதேபோல் ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு சுட தண்ணீர் அபிஷேகம் நடைபெறுவது வருடத்தில் ஒரு நாள் மட்டும்தான். ஐப்பசி மாதத்தில் பௌர்ணமி பூஜையில் சிவபெருமானுக்கு நந்தி பகவானுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ கற்பக ஈஸ்வரருக்கு அன்னத்தால் மேனியெல்லாம் பூசப்பட்டு காய்கறி அலங்காரத்தில் ஸ்ரீ கற்பக ஈஸ்வரர் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். கோவில் குருக்கள் ரமேஷ் ஐயர் தீப ஆராதனை செய்தார். ஆலயத்தின் சார்பில் அன்னதானம் லியோ கார்த்திக் வழங்கினார். பின்பு இரவு எட்டு மணி அளவில் ஸ்ரீ கற்பக ஈஸ்வரருக்கு சிவன் மேனியில் பூசப்பட்டிருந்த அன்னம் கலைக்கப்பட்டு பிறகு ஸ்ரீ கற்பூர ஈஸ்வரருக்கு சுட தண்ணீரில் அபிஷேகம் நடைபெற்றது. அதன் பிறகு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாட்டை அறங்காவலர் குழு தலைவரும் சென்னை மாநகராட்சி நூற்றி தொன்னூற்றி எட்டாவது வார்டு அதிமுக மாமன்ற உறுப்பினர் ஆன்மீக செம்மல் காரப்பாக்கம் லியோ என் சுந்தரம் தலைமையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என முழக்கமிட்டனர். பக்தர்கள் மற்றும் சிவனடியார்கள் சிவன் பாடலை பாடினார்கள். பெண்கள் மற்றும் பொதுமக்கள் விளக்கேற்றி மனதார சிவபெருமானை வழிபட்டனர். ஸ்ரீ கற்பக ஈஸ்வரர் கோவில் குருக்கள் ரமேஷ் தீப ஆராதனை நடைபெற்றது.
ஐயா டீ குடிங்களா ஐயா?
நான் கொஞ்சம் எடுத்து தள்ளேன்.
Rupees forty received on PhonePe.
கஸ்தூரி நூற்றி ஒரு ரூபாய் கஸ்தூரி அவர்கள் மகாலட்சுமி வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.
ரெண்டு இதுக்கு மேல வச்சிருக்கீங்க. வாடகை கேட்க அப்பா ஒரு தட்டை எடுத்து கொடுங்க எல்லாரும். விளக்கு தீபம் அங்கே தெரியாது, மேல வைக்கக்கூடாது. கமலக்கண்ணன் இருநூறு ரூபாய் அளித்துள்ளார்கள். கமலக்கண்ணன் இந்த என்றுதான் வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கின்றோம். சோபனா ஸ்ரீராம் நூறு ரூபாய் இதோ அளித்துள்ளார்கள். அவர்கள் குடும்பத்திலும் மகாலட்சுமி கடாசம் பொருத்த வேண்டும். எங்கு சென்றாலும் இந்த பதியரகம் பரமசிவன் துணையிலிருந்து காத்து ரட்சிக்க வேண்டும் என்று வேண்டுகின்றோம்.
Rupees ten received on PhonePe.
இன்றைய தினம் பௌர்ணமி சுபதினம், புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே அன்ன அபிஷேகம் இந்த கற்பக ஈஸ்வரருக்கு அற்புதமாக இன்றைய தினம் நேர்ந்திருக்கின்றது. அந்த வகையில இன்னும் இதோ தீப ஆராதனை நடைபெற இருக்கின்றது. தீப ஆராதனையை சந்தித்து இங்க பாக்குறப்போ அன்னத்தை பாக்குறப்ப கூட இந்த சாதம் வாங்கி சாப்பிட்டாதான் அதுவும் போதும்.
Rupees twenty received on PhonePe.
இன்னும் சற்று நேரத்தில் இதோ தீப ஆராதனை நடைபெற இருக்கிறது.
Rupees twenty received on PhonePe.
நிதி உதவி அளிப்பவங்க இங்க வந்து அழிச்சிடலாம் இப்போ. ஏன்னா கூட்டம் இருக்கும்போது உங்களுக்கு சிரமம் இல்லாத ஓய்ந்து அழிச்சிடுங்க. இந்த நேரத்துல நிதி நிதி உதவி அளிப்பது அவ்வளவு சிறந்தது. கல்வி செல்வம்.